வெற்றி வாய்ப்பு என்டி இந்தியா கூட்டணிக்கு, என்டிஏ கூட்டணிக்கு.
போலிங் குறைவாக இருந்ததுன்னா எதிர்கட்சி சோர்ந்துட்டாங்கன்னு அர்த்தம்.
ம். வாக்கு சதவீதம் குறைவது எதிர்கட்சிக்கு தான் பலவீனமா, ஆளும் கட்சிக்கு அது பலவீனம் கிடையாதா?
ஒரு ஆளுங்கட்சிக்கு அதி அதிருப்தி இருந்தால் தான் வாக்கு சதவீதம் அதிகமாகும். ஆனால் வாக்கு சதவீதம் குறையதா இருக்கிறத பார்த்தா உத்தவ் தாக்கரே, சரத்பவார் அண்ட் காங்கிரஸ் மூணு பேரும் சேர்ந்து ஒரு கெமிஸ்ட்ரியை காட்டி ஃபைட் பண்ணலையோ. தமிழ்நாட்டில் சரி, இந்தியாவிலும் சரி, மக்களவை தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்? மூணாவது முறை modi பிரதமராக வருவாரா? எத்தனை சீட்டு என்டிஏக்கு கிடைக்கும்? தமிழ்நாட்டில் போலிங் பர்சன்டேஜ் ரெண்டு குறைவாக இருக்கிறதுல திமுக அணி தான் பெட்டராக இருக்குது. இன்னைக்கு திமுக அணியை தோற்கடிக்க முடியாது, அதிமுககாரங்க சோர்ந்துட்டாங்க. அதனால தான் போலிங் பர்சன்டேஜ் குறைவாக இருக்குன்னு நான் கணிக்கிறேன். குஜராத் காங்கிரஸ்காரன் படுத்துட்டான், அவன் தொடர்ந்து ஜெயிக்க தோல்வியில் வந்து அவன் ஃப்ளாட் ஆயிட்டான். கர்நாடகா காங்கிரஸ்காரன் ஃபைட் பண்ணுறான்.
இளம் தலைவர்களோட அந்த பிரச்சாரங்கள் இந்தியா கூட்டணிக்கு ஒரு வலு சேர்க்காதா?
உத்தரப்பிரதேசில் அகிலேஷ் யாதவுக்கும் பீகாரில் தேஜஸ்வி யாதவுக்கும் செல்வாக்கு இருக்குன்னு நான் மறுக்க வரல.
ம்
பட் அவங்களால எவ்வளவு சதவீதம் எடுத்துட முடியும், எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குது அவங்களுக்கு?
ம் ம்
mk stalin பத்து சதவீத இடஒதுக்கீடு விவகாரத்தில் பிரின்சிபிள்டு பொலிட்டிஷியனா அதை எதிர்த்தார்.
ம்
மம்தா பானர்ஜி எதிர்க்கல, ராகுல் காந்தி எதிர்க்கல.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H Tamil நேயர்களுக்கு வணக்கம். மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. ஐந்து கட்ட தேர்தல் நிறைவடைந்திருக்கிறது. நாளை ஆறாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவடைய இருக்கிறது. இதற்கான தீவிர பிரச்சாரங்களில் ஈடுபடும் போது பல்வேறு விஷயங்கள் மிகவும் பேசுபொருளாகிறது. அந்த வகையில் அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் நாற்பது தொகுதி, இது இந்தியா கூட்டணி இதுவரைக்கும் நடந்த ஐந்து கட்ட தேர்தல்களில் நாற்பது தொகுதிகள் கூட வெற்றி பெறாது. ஆனால் என்டிஏ கூட்டணியானது இதுவரைக்கும் நடந்த ஐந்து கட்ட தேர்தலிலேயே முன்னூற்று பத்து தொகுதி முன்னூற்றி பத்து தொகுதிகளை கடந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. இது எந்த அடிப்படையில் அவ்வளவு உறுதியா சொல்றாரு அப்படிங்கிறது தெரியல. பாஜக, அதாவது என்டிஏ கூட்டணி வெர்சஸ் இந்தியா கூட்டணிகளுக்கான வாய்ப்பு என்ன இருக்கிறது விரிவாக பேசலாம். இதற்காக நம்முடன் இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு, ஐந்து கட்ட தேர்தல் வாக்கு எண்ணிக்கையிலேயே என்டிஏ கூட்டணி முன்னூற்றி பத்தை கடந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் நாற்பதை கூட தாண்டாதுன்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய பார்வை என்ன இதன் மீது?
ஐந்து கட்டம் நாலு கட்டம்னா மக்களுக்கெல்லாம் தெரியாது. சும்மா எல்லாம் ஊடகத்தில் நம்ம அஞ்சு கட்டம் எந்த கட்டத்தில் எத்தனை நடந்ததுன்னு தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு தெரியும்?
ம் ம் ம்
எத்தனை பேருக்கு தெரியும்?
ம்
இந்தந்த கட்டத்தில் இவ்வளோ இவ்வளோ தேர்தல் நடக்குதுன்னு எத்தனை பேர் அதை குறித்து வச்சுட்டு இருக்காங்க? சாமானிய ஜனங்கள், நம்ம சாமானிய ஜனங்களுக்கு பேசுகிறோம்.
ம் ம்
அப்போ ஏழு கட்டத்துலையும் என்ன ரிசல்ட் இருக்கும்?
ம்
மொதல் கட்டத்தில் இப்படி வந்து, ரெண்டாம் கட்டத்தில் இப்படி வந்துன்னா, மொதல் கட்டத்தில் அந்த மாதிரி வந்து நீ ராகுல் காந்தி ஒன்று சொன்னதும் modi உடனே மொதல் கட்டத்தில் காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட கீழே போயிட்டுன்னு சொன்னாப்புல.
ம்
இந்த கட்டங்களுக்குள்ளே வந்ததெல்லாம் எப்படி தெரியுங்க? யாருக்கு தெரியுங்க?
ம் ம்
சும்மா இங்கே அந்த கட்டத்தில் வந்து இந்த கட்டத்தில் வந்து அடித்து விட்டால் அந்தந்த கட்சி ஆதரவான வந்து அதை ஆர்வ ஆர்வத்தோட கேட்பான். இங்கே வந்து இந்த கட்சிக்கு இவ்வளவுன்னு சொன்னால் அந்த கட்சி சா சார்பாக அவ்வளோ ஆதரவோட ஆர்வமாக கேட்பான், அவ்வளோதான். எந்த கட்டம், எந்த தொகுதி, அந்த தொகுதியின் தன்மைங்கிறது எத்தனை பேர் அதுக்கு தெரியும், எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க?
ம்
மொத்தத்தில் தமிழ்நாட்டில் சரி, இந்தியாவிலும் சரி, மக்களவைத் தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்? மூணாவது முறை modi பிரதமராக வருவாரா? எத்தனை சீட்டு என்டிஏக்கு கிடைக்கும்? இதுதான் இங்கே கொஸ்டின்.
ம்
இந்த கட்டத்தில் இவ்வளவு, அந்த கட்டத்தில் இவ்வளவுன்னு ஒரு தருக்கும் தெரியாது.
அரசியல் பிரச்சாரங்களுக்கு தான் பயன்படும் அது.
ஆ அவ்வளவுதான்.
ம்
நாங்கள் இவ்வளவுன்னு சொன்னதும் modi நீங்கள் முன்னோட கீழே போயிட்டீங்க, படு மோசமாக போயிட்டீங்கன்னு அவர் திரும்ப ஒரிசாவில் பேசும்போது காங்கிரஸ் அடித்தார், முன்னோட கீழே போயிருன்னு அடித்தார்.
ம் ம்
ஸோ இந்த பிரச்சாரத்துக்கு தான் இது பயன்படும்.
ஓகே. அது வெற்றி வாய்ப்பு என்டி இந்தியா கூட்டணிக்கு, என்டிஏ கூட்டணிக்கு எந்த அளவுக்கு இருக்கு?
அது பேசலாம், அது பேசலாம். அது நான் என்னோட பார்வையில் போலிங் குறைவாக இருந்ததுன்னா எதிர்கட்சி சோர்ந்துட்டாங்கன்னு அர்த்தம்.
ம் ம்
நான் ஒரு லாஜிக்கை பேசுகிறேன், நாலாம் தேதி ரிசல்ட்டில் பார்த்துடுங்க. மத்திய பிரதேசத்துலேயும் குஜராத்லேயும் போலிங் ரொம்ப கம்மி, எட்டு பர்சன்ட் கிட்ட கம்மி ஆயிடுச்சு. ஏன்னா தொடர்ந்து அங்கே பாஜக ஜெயித்துட்டு இருக்குது. காங்கிரஸ்காரன் களத்திலேயும் இல்லை, களத்திலையும் சோர்ந்துட்டான். அவனால் ஃபைட் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையே இல்லை. மத்திய பிரதேசத்தில் ஒரு தொகுதி தான் நினைக்கிறேன், போட்டி இந்தியா பாஜக ஜெயித்துட்டு.
ம்
குஜராத்லேயே ஒரு தொகுதியில் தான் நினைக்கிறேன், போட்டி இந்தியா பாஜக ஜெயித்துட்டு. இதை யாராவது தமிழ்நாட்டில் சிலாகிச்சு பேசியிருக்காங்களா? பெருமையாக சொல்லியிருக்கிறாங்களா? யாராவது சொல்லியிருக்காங்களா தமிழ்நாட்டுக்குள்ளே? நான் இப்போ ஒரு தேரியை எடுத்து பேசுகிறதுக்காக தான் நானும் பேசுகிறேன். அப்போது அங்கே உள்ள காங்கிரஸ் சோர்ந்துட்டாங்க, படுத்துட்டாங்க. தொடர் வெற்றியில் பாஜக இருக்குது, தொடர் தோல்வியில் காங்கிரஸ் இருக்குன்னு.
பல சுயேட்சை வேட்பாளர்கள் பின்வாங்கியும் இருக்காங்க.
அதுதான் அதான் நான் சொல்ல வர்றேன்.
ம்
ஃபைட்டிங் இல்லைன்னு சொல்லும்போது எட்டு சதவீதம்லாம் குறையுதுன்னா பாஜக காரங்க வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, காங்கிரஸ்காரங்க படுத்துட்டாங்க.
சரி.
ஒன்று. அடுத்தால ஓரளவு காங்கிரஸ் ஒரு சில வெற்றிகளை பெற்று பாஜகவே தொடர் வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய, அதிக வெற்றிகளை பெற்றிருக்கக்கூடிய மாநிலங்களில் போலிங் பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் குறைவாக இருக்குது.
ம்
அங்கேயும் பாஜக தான் பெற்றா இருக்குது. தமிழ்நாட்டில் போலிங் பர்சன்டேஜ் ரெண்டு குறைவாக இருக்கிறதுல திமுக அணி தான் பெட்டராக இருக்குது. என்னோட கணிப்பு நாலாம் தேதி தெரிஞ்சு போகும்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டு அதே அணி தொண்ணூற்றி ஒன்றுலேயும் தொடரும் போது போலிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிச்சுன்னா அங்கே இருந்த காங்கிரஸ் அதிமுக அணியை தோற்கடிக்க முடியாதுன்னு திமுக அரங்கு சோர்ந்துட்டாங்க.
இருபத்தி
இன்னைக்கு திமுக அணியை தோற்கடிக்க முடியாதுன்னு அதிமுக அரங்கு சோர்ந்துட்டாங்க.
ம்
அதனால தான் போலிங் பர்சன்டேஜ் குறைவாக இருக்குன்னு நான் கணிக்கிறேன். கர்நாடகாவில் போலிங் பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்ட் கூடியிருக்கு.
ம்
ஏன்னா பார்லிமெண்ட்டில் பாஜக வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்றதுனால சித்தாராமையாவோட ஆட்களும் சிவகுமாருக்கு ஆட்களும் முதல்வருக்கு ஆட்களும் துணை முதல்வருக்கு ஆட்களும் அவங்கவுங்க ஏரியாவில் டஃப்பாக பாஜகவுக்கு ஒரு ஃபைட்டை கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்து அவங்க ஃபைட்டை கொடுக்குறாங்கங்கிறது தெரியுது. காங்கிரஸ் களத்தில் வேகமாக நிற்கிறாங்கன்னு தெரியுது. தொடர் தோல்வியில் காங்கிரஸ் கூடிய குஜராத்திலையும் மத்திய பிரதேசத்துலையும் வாக்கு விகிதம் குறையுதுன்னா அங்கே காங்கிரஸ் ஃபைட் பண்ணலைன்னு அர்த்தம். நான் மகாராஷ்டிராவை கூட உத்தவ் தாக்கரேயால் மோடிக்கு பாதிப்பு வரும்னு நான் கருதினேன். ஆனால் வாக்கு சதவீதம் குறையதாக இருக்கிறத பார்த்தா உத்தவ் தாக்கரே, சரத்பவார் அண்டு காங்கிரஸ் மூணு பேரும் சேர்ந்து ஒரு கெமிஸ்ட்ரியை காட்டி ஃபைட் பண்ணலையோங்கிற சந்தேகம் வருது.
இல்ல, வாக்கு சதவீதம் குறைவது எதிர்கட்சிக்கு தான் பலவீனமா? ஆளும் கட்சிக்கு அது பலவீனம் கிடையாதா? பத்தாண்டுகள் ஒரு கட்சி ஆட்சியில் இருக்காங்க, அவங்க மேல உள்ள வெறுப்புல கூட மக்கள் ஓட்டு போடாம இருக்கலாம் இருக்குல்ல? இல்ல வெறுப்பு இல்லைனாலும் அந்த ம் ஆ இல்ல ஓட்டு போட்டவங்க எல்லாம் என்டிஏ கூட்டணிக்கு தான் போட்டிருப்பாங்களா?
அப்போ அவங்க தானே ஜெயிப்பாங்க. வெறுப்பில் ஓட்டு போடாமல் இருந்தால் அவங்க தானே ஜெயிப்பாங்க. வெறுப்பில் பி கிளியர், வெறுப்பில் அறுபத்தேழில் ஆறு சதவீத வாக்கு அதிகம், அறுபத்தி ரெண்டோட ஆறு சதவீத வாக்குகள் அதிகம்.
ம் ம்
இந்தி போராட்டம், விலைவாசி உயர்வு, உணவு பற்றாக்குறை, மக்கள் தினம் எம்ஜிஆர் துப்பாக்கியால் சுட்ட சுடப்பட்டது, மாற்றம் வேண்டும் மக்கள் விரும்பினது, மூதறிஞர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் ஒன் டு ஒன் கொண்டு வந்தது.
ம் ம்
நம்ம கூட சீஃப் மினிஸ்டராக இருந்தவர் ரெண்டு பிரைம் மினிஸ்டரே கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய உயரத்துக்கு போயிட்டாங்கன்னு ஒரு ஆண்டி காமராஜ் உருவானது.
ம்
ஐயா சாருகாசன் அதை ரொம்ப சரியாக கணிச்சு சொல்கிறாரு.
ம்
இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஆறு சதவீத ஓட்டு அதிகம் போலானதில் காங்கிரஸ் ஆறு சதவீத வாக்குகளை இழந்து தோல்வியடைந்து எதிர்கட்சியான திமுக சுதந்திரா நாம் தமிழர் முஸ்லீம் கூட்டணி வந்து வெற்றியை வெற்றியை பெறாங்க.
ம்
அப்போது ஒரு ஆளுங்கட்சிக்கு அதி அதிருப்தி இருந்தால் தான் வாக்கு சதவீதம் அதிகமாகும். நீங்களே அதை சொல்லிட்டீங்க.
ம்
பாஜக, ஆர்எஸ்எஸ், பாஜக எல்லாம் தீவிரமாக கமிட்டட் ஐடியாலஜிக்கல் கேடர் உள்ள பார்ட்டி, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க.
சரி.
அவங்க ஓட்டு அவங்க தாராளமாக போல் பண்ணிடுவாங்க அதிகாரத்தில் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க.
ம் ம்
இந்த சூழ்நிலையில் சோர்ந்து போயிருக்கக்கூடிய காங்கிரஸ் ஓட்டை போல் பண்ணதுனால தான் மத்திய பிரதேசத்துலையும் குஜராத்லேயும்
சரி, இந்த பத்தாண்டு கால பாஜகவினுடைய ஆட்சியில அதிருப்தியே இல்லைன்னு சொல்றீங்களா?
அந்த அந்த விஷயத்தை நீங்கள் வந்து இந்தியா ஒரே நாடுன்னு ஒரு அடிப்படையில் எடுக்கிறீங்க. இந்தியா ஒரே நாடு தான், ஆனால் ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு தன்மையோடு இருக்குது.
ம். ம்.
அதைத்தான் சொல்கிறேன். குஜராத் காங்கிரஸ்காரன் படுத்துட்டான், அவன் தொடர்ந்து ஜெயிக்க தோல்வியில் வந்து அவன் ஃப்ளாட் ஆகிட்டான். கர்நாடகா காங்கிரஸ்காரன் ஃபைட் பண்ணுறான்.
ம்.
சித்தாராமையாவும் சிவகுமாரும் மாநில தலைவர் துணை முதல்வர்
ம்.
சிவகுமாரும் Siddaramaiah Ahinda backward class Muslims Christians Dalit அந்த மாதிரி ஒரு அலையன்ஸை வச்சு அவங்க ஃபைட் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க கர்நாடகாக்காரர் தான் அகில இந்திய காங்கிரஸுக்கும் தலைவராக இருக்கிறாப்புல சித்தாராமையா, இவர்
டி கே சிவகுமார்.
சிவகுமார், தென் மல்லிகார்ஜுன கார்கே. இந்த காம்போ வந்து ஃபைட் பண்ணுது பாஜகவை. ரெண்டு சதவீதம் வந்து அதிகம் போலாகுது.
ம். ம்.
ஸோ அந்த இடத்துக்குள்ளே நான் அவங்க ஃபைட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறேன். ஏன் ஃபைட் பண்ணியிருக்காங்கன்னா பாஜகவை சட்டமன்ற தேர்தலில் தோக்கடிச்சு காட்டியிருக்காங்க.
சரி. சரி.
ஸோ நம்மளால் பாராளுமன்றத்திலையும் தோக்கடிக்க முடியும்னு அவங்க ஒரு ஃபைட்டை கொடுக்குறாங்க.
ஓகே.
இங்கே வந்து போலிங் ரெண்டு சதவீதம் கூடுது. தெலுங்கானாவில் ஃபைட் இருக்குது, போலிங் அரை சதவீதம் கூடுது. ஆந்திராவில் அதிக அளவு போலிங் வர்றது, ஜெகன் வந்து தோற்கடிக்கப்படலாம், நாயுடு அரசுக்கு ஒரு சிம்பதி இருக்கலாம்னு காட்டுது. இதை ஒரு தேரியாக வச்சு பார்த்தா இப்படி தெள்ள தெளிவாக தெரியும்.
ம்.
அந்த தேரி அடிப்படையில் தானே தமிழ்நாட்டில் வந்து அதிமுக எதிர்கட்சி பிளவுலையும் கூட்டணியிலானாலையும் படுத்துட்டாங்க.
ம்.
அதனால ரெண்டு சதவீத வாக்கு பதிவு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட இருபத்தி நாலில் குறைவாக இருக்குது. அது ஆளுங்கட்சியான திமுக அணிக்கு இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் சாதகமாக இருக்குங்கிறதையும் என் கருத்தாக நான் சொல்கிறேன். நான் ஒரு லாஜிக்கை வச்சு ரேஷனலாக சொல்கிறேன். இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும்.
சரி.
What ever maybe நான் சொல்ல சரியா தவறாங்கிற நாலாம் தேதி ரிசல்ட்டில் தெரியும்.
சரி, okay.
But I have a some logic.
ah கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக இருந்த கட்சிகள் இவ்வளவு ஆக்டிவாக வேலை செஞ்சுருப்பாங்களா, இவ்வளோ பலமாக இருந்திருப்பாங்களாங்கிறது கொஸ்டின் மார்க் தான். இன்றைக்கும் வந்து ஒரு சில அதான் we வித்தியாசம் இருக்குது.
அதான் ஸ்டேட் பை ஸ்டேட் வித்தியாசப்படுத்தி சொல்கிறேன் madam.
இப்பயும் ஒரு சில நீங்கள் சொன்ன மாதிரி குஜராத் இல்லை ஒரு சில தொகுதிகளில் வீக்காக இருந்திருக்கலாம், பின் வாங்கியிருக்கலாம். ஆனால் பல இடங்கள்ல தெலுங்கானா, கர்நாடகா, பீகார், உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் இளம் தலைவர்கள் தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி இவங்களுடைய பிரச்சாரங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஆதரவு இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல பிரச்சாரத்துல அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தி அவர்களும் ஏறின மேடையில மக்கள் மேடையை சூழ்ந்ததால அவங்களால பிரச்சாரமே பண்ண முடியல. இந்த அளவுக்கு மக்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஓட்டா மாறாதா? இந்த ஒரு இளம் தலைவர்களோட அந்த பிரச்சாரங்கள் இந்தியா கூட்டணிக்கு ஒரு வலு சேர்க்காதா?
அந்த இளம் தலைவர் ரெண்டு பேருக்குமே, அதாவது உத்தரப்பிரதேசில் அகிலேஷ் யாதவுக்கும் பீகாரில் தேஜஸ்வி யாதவுக்கும் செல்வாக்கு இருக்குன்னு நான் மறுக்க வரல.
ம்.
பட் அவங்களால எவ்வளவு சதவீதம் எடுத்துட முடியும், எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது அவங்களுக்கு.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து உத்தரப்பிரதேச அரசியல் கலவரத்தை நிலவரத்தை பார்த்தோம்னா சட்ட முப்பத்தி நாலு சதவீத வாக்கு பலம் இருக்குது.
ம்.
ஸோ முப்பது டு முப்பத்தைந்து சதவீத வாக்கு பலம் அவங்களுக்கு வரும். இருக்கிறவங்க வேகமாக வராங்க. அந்த பகுதியில் அந்த ஆதரவு கூட்டம் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆட்டே கொஞ்சம் வெறியாட்டே வராங்க. யாதவ் முஸ்லீம் ரெண்டு தரப்பும் வராங்க. இந்த ரெண்டு தரப்பையும் வச்சு நீங்கள் எத்தனை சதவீத வாக்குகளை பெற்ற முடியும்? ஏற்கனவே குள்ள கடந்த புள்ளி விவரங்கள் படி அங்கே உள்ள சில மாற்றங்களையும் கருத்தில் கொண்டு எடுத்துட்டா முப்பத்தி நாலு இந்தியா கூட்டணி, நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு இந்தியா கூட்டணி, பதினாலு சதவீத வித்தியாசம் வித்தியாசம் இருக்குது.
என்டிஏ.
அசம்பிளி சென்ட்ரிக்கா பார்லிமெண்ட்னா மோடிக்கு ஒரு இது வரும். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, யாதவ் முஸ்லீம் சேர்ந்துட்டாங்க அது இதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, யாதவ் முஸ்லீம் சேர்றதை நான் மறுக்க வரல. My support is இன்டாக்ட்னு தான் சொல்லுவாங்க. முஸ்லீம் யாதவ் சப்போர்ட் is இன்டாக்ட்னு தான் முலாயமும் சொல்லுவாங்க, லாலுவும் சொல்லுவாங்க. அதற்கு பிறகு இன்னைக்கு தேஜஸ்வியும் அகிலேஷும் முலாயம் லாலுவை விட அக்செப்டன்ஸ் அதிகம் உள்ள இளம் தலைவர்களாக இருக்கிறாங்க. அகிலேஷோட ஒய்ஃபு டிம்பிள் யாதவ் வந்து ஈஸியாக ராஜ்புட்டு, அதிதி யாதவ் அந்த பொண்ணு குழந்தை இருபத்தோரு வயசு குழந்தைலாம் ஸ்டாராக இருக்கிறா. நம்ம அதை இந்த இந்த அளவுக்கு அவங்களுக்கு முக்கியத்துவம் இதுவும் வந்துகிட்டு இருக்குது. தேஜஸ்வி யாதவ் மிகப்பெரிய ஒரு தலைவராக போற்றப்படுறாரு, பெரிய க்ரோட் புல்லராக இருக்கிறாரு, ரொம்ப ஸ்மார்ட்டான அரசியலை பண்ணுறாரு. ஆனால் உங்களோட வாக்கு பலம்ங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இப்போ யூபி எடுத்துட்டிங்கன்னா யோகி ஆதித்யநாத் ஈஸிய தாக்கூர் ராஜ்புட் கம்யூனிட்டிக்காரரு. அப்போ அவர் அந்த இடத்துக்குள்ள சிஎம்மாக வரும்போது பிராமணர்கள் எதிர்ப்பாங்க. விகாஸ் துபேயா ஒரு பூமிகார் பிராமின், அவர் எதிர்ப்பாங்க. ராஜ்நாராயணன் பரசுராமன் இந்த காஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அவர் பிராமின்ஸ் எதிர்ப்பாங்க. அந்த விகாஸ் துபே என்கவுண்டர் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இப்படியெல்லாம் பேசப்பட்ட போது கோரி குருமி கம்யூனிட்டிஸ் வந்து நம்ம கள்ளர் மறவர் மாதிரி கோரி குருமி அப்போ என்ன சொன்னாங்க, எங்கள் ஓட்டை வாங்கிட்டு எங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் தராமல் ராஜ்புட்டு கொடுத்துட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க modi அமித்ஷான்னு சொல்லும்போது அவங்க அதிருப்தியில் இருக்கிறாங்க. அவங்க வாக்களித்ததுனால தான் உத்தரப்பிரதேசத்தில் தோற்று போன பாஜக மீண்டும் வந்து ஆட்சி அரியணையில் ஏற முடிஞ்சது. ஆனால் முதலமைச்சர் பதவி ராஜ்புட்டு கொடுத்துட்டாங்க. ராஜ்புட்டு சிஎம்மாக இருக்கிறாருங்கிறதுக்காக குதிரையில் ஷெட்யூல் காஸ்ட் ஊர்வலம் போகக்கூடாதுன்னு தாக்கூர்களெல்லாம் அடிக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது இருபத்தி ரெண்டில் modi என்ன சொன்னார், இருபத்தி ரெண்டில் அமித்ஷா என்ன சொன்னார், இருபத்தி ரெண்டில் நீங்கள் யோகியை பிரதமராக்குங்க, யோகியை முதல்வராக்குங்க, எதுக்கு இருபத்தி நாலில் modi யை பிரதமராக்க இருபத்தி ரெண்டில் யோகியை சிஎம் ஆக்குங்கன்னு சொல்லி modi யை காட்டி யோகிக்க எதிர்ப்பை வந்து டைல்யூட் பண்ணாங்க. அப்போ modi ன்னு வரும்போது பிராமணர்கள் எதிர்க்க மாட்டாங்க. யோகிக்கு முழுமையாக போடாத பிராமணர்கள் modi க்கு முழுமையாக போடுவாங்க. யோகிக்கு முழுமையாக போடாத கோரி குருமிகள் வந்து modi க்கு முழுமையாக போடுவாங்க. யோகிக்கு முழுமையாக போடாத ஷெட்யூல் காஸ்ட் சமூகம் வந்து modi க்கு முழுமையாக போட போடுவாங்க. யோகி எதிர்த்து நின்ன ஜாட்டுகள் ஜாட்டை மாநில தலைவராக வச்சிருக்கிறதாகவும் ஜாட் பார்ட்டியை கூட்டணியில் சேர்த்ததுனாலும் modi க்கு பெரிய அளவில் போடுவாங்க. அப்போ யோகி எடுத்த நாற்பத்தி நாலு சதவீத வாக்கு, கூட்டணி பலம் ப்ளஸ் modi தலைமைக்கு யோகி தலைமைக்கு உள்ள எதிர்ப்பு இல்லை. இது இங்கே தெரியாமல் ஆர்எஸ்எஸ் யோகியை வைக்கிறதுன்னு போதுமான விவரம் இல்லாமல் இங்கே பேசக்கூடிய மற்ற கோஷ்டிகளுக்கு நான் இதை பதிலாக வைக்கிறேன்.
இந்த விஷயம் நீங்கள் சொன்ன எல்லா விஷயமே நடந்திருக்கு, நடந்ததை நம்ம இப்போ வச்சு பேசுகிறோம். யோகி ஆதித்யநாத் அங்கே போய் பேசும்போதும் பிரதமர் அவர்கள் என்ன பேசினார்? முதல்ல இஸ்லாமியர்கள் குறித்து எவ்வளோ பேசினார், அப்புறம் நான் இஸ்லாமியர் பற்றியே பேசலை, நான் வந்து ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொன்னாலே அது இஸ்லாமியர் தான் சொல்லி காங்கிரஸ் வந்து சித்தரிக்குது அப்படின்னு காங்கிரஸ் சாடியிருந்தார். அதன் பிறகு இப்போது சில தினங்களுக்கு முன்பு கூட சிறுபான்மையினர் பற்றி நான் ஒரு வார்த்தை கூட பேசலை இது வரைக்கும் தவறாக அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் நேற்றைக்கு கூட பேசியிருக்காரு, காங்கிரஸ் வந்து முஸ்லீம்களுக்கே தூக்கி எல்லாத்தையுமே கொடுக்க பார்க்குது, பழங்குடியின பட்டியலினத்த மக்களுக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டுலாம் பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க பார்க்குது அப்படின்னு பேசுகிறாரு. இதெல்லாம் சிறுபான்மையினருக்கு எதிராக வராதா? இந்த அயோத்தி ராமர் கோயில், இந்த ராமர் கோயிலுக்காக அவர் விரதம் இருந்தது, அவர் முன்னெடுத்தது, அவர் ராமர் கோயிலுக்கு ஒரு பிரதமர் அவர்கள் ராமர் கோயிலுக்காக பதினஞ்சு நாட்களுக்கு மேலே ஒதுக்குனது, அவர் கடலுக்கடியில் போய் இது பண்ணுறது, இதெல்லாம் விஷயம்லாம் சிறுபான்மையர் இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்களா? அவங்க ஓட்டெல்லாம் பாஜகவிற்கு விழுமா? இதெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தாதா?
அதாவது இன்னைக்கு modi வந்து ஒரு ஓபிசி வந்து பெரிய ஒரு பிரதமராக இருக்கிறாரு.
ம் ம்
இவரை ரெண்டாயிரத்தி பதினாலில் வரும்போது என்ன சொன்னீங்க? பிரியங்கா காந்தியும் மணிசங்கர் ஐயரும் நீச்சி இழிவான தொழில் செய்த ஜாதியை சேர்ந்தவர், நீச் ஆத்மி, கருப்பான் இருந்து காளான் சாப்பிட்டு கலரானவர், அப்பா யார், முன்னோர்கள் யார்?
ம் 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 ம்
அதான் நான் சொல்லுவேன், தந்தை பெரியார் இப்படி ஒரு கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்லி சொல்லியிருப்பாருங்கிறத உங்களை போலி திராவிடர்களுக்கு தெரியுமா?
ம் ம்
அந்த தெளி இந்த தெளி அது இதுன்னு கடுமையாக ஜாதியை வச்சு விமர்சனம் பண்ணீங்க.
ம்
உங்கள் கருத்து என்ன அர்த்தம்?
ம்
பிரதமர் பதவி பிராமணர்களுக்கு மட்டுமே உரியது, அது modi ங்கிறவர் வரக்கூடாது. ஜனநாயகத்தில் யார் வேணாலும் வரலாம். மொரார்ஜி பிராமணர் இருந்திருக்காரு, வாஜ்பாய் பிராமணர் இருந்திருக்கிறாரு, இந்திரஜித் குஜரா குஜரால் சத்திரி ஹிந்து இருந்திருக்காரு, மன்மோகன் சிங் சத்திரி சிக் இருந்திருக்கிறாரு, சாஸ்திரி கயஸ்தா இருந்திருக்கிறாரு, நகர் பிராமின் இருக்காரு, விபி சிங் ராஜ்புட் இருந்திருக்கிறாரு, சரண் சிங் ஜாட் இருந்திருக்கிறாரு, சந்திரசேகர் ராஜ்புட் இருந்திருக்காரு, எல்லாரும் வந்திருக்கிறாங்க.
ம்
அப்போ இங்கே ஒரு தேவகவுடா ஒரு கவுடா இருந்திருக்கிறாரு, ஒக்காலிகா இருந்திருக்கிறாரு.
ம்
ஒரு modi வரும்போது modi வந்துடக்கூடாது, அவர் வந்து இழிவான ஜாதியை சேர்ந்தவர், இது அப்பர் காஸ்ட்டுக்கு தான் உரிய பதவின்னு modi யை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக அறிவித்ததும் இதே காங்கிரஸ், இதே நீங்கள் அந்த இளந்தலைவி பிரியங்கா காந்தி பேசினாங்க.
ம் ம் ம்
அதில் நீங்கள் இந்த மாதிரி அத்வானி இந்த பொலிட்டிக்ஸை பண்ணும்போது பேசுனீங்களா?
ம்
வாஜ்பாய் பேசும்போது பேசுனீங்களா? ஆனால் modi பேசும்போது பேசுனீங்க. அதற்கு பிறகு நீங்கள் பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி ரா ராகுல் காந்தி என்ன பண்ணார்? சட்டைக்கு வெளியே பூணூலை தூக்கி போட்டுக்கிட்டு கவல் பிராமணன்னு சொன்னார்.
ம்
ரஞ்சித் சிங் சுர்ஜிவாலா என்ன சொன்னார்?
ஜனுதாரி இந்து ராகுல் காந்தின்னாரு. ஜனுதாரி இந்துன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பூணூல் அணிஞ்ச உயர்ந்த இந்து சொல்றாரு அந்த காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர். அப்போ மற்ற modi எல்லாம் தாழ்ந்த இந்துன்னு சொல்றாரு. அப்பவும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல modi வந்து எஸ்டி எஸ்டி கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்ததுனால தோத்து போறாரு. தோத்து போனதும் இடபிள்யூஎஸ் பத்து சதவீதம் கொடுக்குறாரு. பத்து சதவீதம் கொடுத்ததும் அதை முதல்ல வரவேற்றது ராகுல் காந்தி. ஆனால் modi வந்து, நான் மு மு க ஸ்டாலினை குறை சொல்லலை, மு க ஸ்டாலின் பத்து சதவீத இடஒதுக்கீடு விவகாரத்தில் பிரின்சிபிள்டு பொலிட்டிஷியனாக அதை எதிர்த்தார். மம்தா பானர்ஜி எதிர்க்கல, ராகுல் காந்தி எதிர்க்கல. நான் மு க ஸ்டாலினை கலைஞரை விட கொள்கை ரீதியில் வந்து டில்லி டேலிங் பண்ணி அப்படி வார்த்தைகளை பண்ணி right man in the wrong பார்ட்டின்னு பேசி மத்திய அமைச்சர் பதவிக்காக கூட்டணியில் போகக்கூடிய அந்த அரசியலை ஸ்டாலின் பண்ணல. பத்து சதவீதத்தை வந்து தெளிவாக பிரின்சிபலாக எதிர்த்தாருங்கிறத நான் ஏற்றுக்கொ ஏற்றுக்கிறேன். ஆனால் ராகுல் காந்தி அரசியல் பத்து சதவீதத்தை ஆதரிச்சார். என்ன நினைச்சாரு? அப்பர் காஸ்ட் ஓட்டெல்லாம் நம்மளை விட்டு போகாதுன்னு நினச்சாரு. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பிராமினை வந்து மக்கள் பிராமண சமுதாயம் ஏற்றுக்கல. தேசபக்தியும் தெய்வபக்தி உள்ள பிராமணர்கள் modi சோனியாவை தோக்கடிச்ச ஒரு பெரிய தலைவர்னு modi யை ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க modi பக்கமே நின்றுட்டாப்புல. அப்படி modi modi யை வந்து பதினாலில் நீச்சுன்னு சொல்லி அப்பர் காஸ்ட் ஹிந்துஸ் ஓட்டை தடுத்துடலாம்னு நினச்சாங்க. செக்கில் தூய்மையான எண்ணெயை ஆட்டி அக்ரஹாரத்துக்கும் கோயில்களுக்கும் மற்ற வசதி படைத்தோர் வீடுகளுக்கும் சென்று விற்கிறது வந்து ஒரு இழிவான தொழிலா? அது என்ன இழிவான தொழில்? அப்போ எதுதான் தூய்மையான தொழில்? ஸோ நீச்சிங்கன்னு பேசுறது ஒரு தவறான ஒரு பேச்சு, அதுக்கு எடுபடலை. அதற்கு பிறகு பத்தொம்போதில் ஜனுதாரி இந்துன்னு பேசுனீங்க, அதுவும் அப்பர் காஸ்ட்டு எடுபடலை. இப்போ நீங்கள் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்குறீங்க, தப்பு இல்லை. பீகாரே பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுத்தவர் தான் பாஜக கூட்டணியில் இருக்கிறாரு. நானும் முழுமையாக ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு Tamil மண்ணில் தொடர்ந்து டாக்டர் ராமதாஸ் கூட ஜாதிவாரிம்பார், வன்னியருக்கு கொடுத்துட்டா அவர் உடனே ஜாதிவாரியை மறந்துடுவார். தப்பு இல்லை, அவர் வன்னியருக்கான தலைவர் அப்படி தான் இருப்பார். நான் முழுமையாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் வண்ணார், நாவிதர், குயவர், இது முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா, செட்டியார், எந்த காஸ்ட்டுனாலும் எல்லாரும் எவ்வளோ இருக்காங்கன்னு அவங்களுக்கு ஒரு போயர் ஓட்டோர் உட்பட எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் கிடைக்குன்னு நான் போராடிட்டு இருக்கேன். ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிற கோரிக்கையை நான் ஆதரிக்கிறேன். அடுத்தால ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இடஒதுக்கீடு மிகணும்னு சொல்கிறாரு. ஓகே, இன்றைக்கி ஐம்பத்தொம்போது சதவீதம் இருக்குது. பத்து சதவீதம் இடபிள்யூஎஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் அதை ஆதரித்த பிறகு அடுத்தால தனியார் துறையில் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்குறாரு. எதுலேயுமே லூசர்ஸ் கெய்னர்ஸ் இருப்பாங்க, அதை அவர் கேட்குறதுல தவறு இல்லை. அதை வந்து இந்த இந்த கோரிக்கையெல்லாம் எப்படி மேடையில் அகிலேஷ் யாதவுக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் பின்னாடி ராகுல் காந்தி இருக்கிறாரோ, பூணூல் அழிஞ்ச உயர்ந்த இந்து ரெண்டு ஓபிசி யாதவ தலைவர்களுக்கு பின்னாடி நிற்கிறாரோ, அதே மாதிரி அவங்க கொள்கைகளை தான் இப்போ இங்கே எடுத்துட்டு modi வந்தால் எஸ்சி எஸ்டி ரெசர்வேஷன் ஒழிச்சிருவாரு, ஓபிசி ரெசர்வேஷன் ஒழிச்சிருவாருன்னு சொல்றது எவ்வளவு பெரிய பொய் பிரச்சாரம்.
எவ்வளோ பெரிய பொய் பிரச்சாரம்! யார் இடஒதுக்கீடை கை வச்சிட முடியும்? அப்போது modi modi ராஜ்நாத் சிங் எல்லாமே இது பொய் பிரச்சாரம்னு அவங்க அதை விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணி
ஜூன் நான்காம் தேதி மக்கள் என்ன முடிவு கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். தென் அதாவது தென்னாடு என்ன சொல்லுவோம்,
அந்த பொய் பிரச்சாரத்துக்கு எதிரடி தான் இந்துக்களை பிளவுபடுத்துறதுக்கு, இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துறதுக்கான பிரச்சாரத்தை modi ஈடுபடுறாரு. இத்தனைக்கும் பஸ்மன்
ஒற்றுமைப்படுத்துவதற்கா இல்லை பிளவுபடுத்துவதற்கா?
இந்துக்களை ஒற்று
நாட்டையே பிளவுபடுத்துற மாதிரில இருக்கு அவரோட பிரச்சாரத்தை.
இந்த
தென் மாநிலங்கள்ல வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு, நீ அவங்கள பத்தி கவலைப்பட தேவையில்லை, அதனால வட மாநிலங்களை போய் தென் மாநில மக்களை பத்தி என்ன வேணா பேசலாம், திருடுங்கன்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து உத்தரப்பிரதேச முதல்வரை கேலி பண்றாங்க, உத்தரப்பிரதேசத்தையே கேலி பண்றாங்க அப்படின்னு கூட எவ்வளோ வேணா பேசலாம்.
அதுக்கான விளக்க விளக்கத்தை
அது எப்படி ஒரு தமிழர்களை இங்கே வரும்போது தமிழ் எனக்கு தாய்மொழியா இல்லைன்னு கண்ணீர் சிந்துறாரு, நான் இங்கே பிறக்கலையேன்னு கண்ணீர் சிந்துறாரு, சிந்திட்டு அங்கே போய் தமிழர்கள் அந்த சாவி வந்து தமிழர்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி எடுத்துக்கிறது?
annamalai இதற்கு உரிய விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு.
ம்.
annamalai விளக்கம் தான் இதுக்கு பதில்.
அவர் வேற, அவர் வே அவரோட மீனிங்ல அவர் கொடுத்துருக்காரு. அவர் சொல்ற மீனிங்ல எல்லாருமே எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லையே. பொது பார்வை தானே இருக்கும் மக்களிடத்துல.
இல்லை, அவரோட விளக்கம் annamalai இதற்கு modi பேச்சுக்கு annamalai இதற்கு சரியான விளக்கம் கொடுத்துருக்காரு.
சரி, இப்போ வந்து இந்தியா கூட்டணி பல பிரச்சாரங்களை முன்வைக்கிறாங்க, என்டிஏ கூட்டணி முன்வைக்கிறாங்க. என்டிஏ கூட்டணி வைக்கிற பல பிரச்சாரங்களை அதெல்லாம் பொய் அப்படின்னு காங்கிரசினர் சொல்றாங்க, இவங்க சொல்றது பொய்ன்றாங்க. இது எல்லாம் தாண்டி பத்து வருஷம் அது பாஜகவாக இருக்கட்டும் இல்லை காங்கிரஸாக இருக்கட்டும் ஏதோ ஒரு கட்சி ஆட்சி செய்திருக்கிறது. அந்த பத்து வருஷத்துல டிமான்ஸ்ட்ரேஷன்லேருந்து, சிஏஏலேருந்து, குஜராத் ஆவணப்படம்லேருந்து, டெல்லி வீராங்கனைகள் போராட்டத்திலேருந்து, ஹரியானா மணிப்பூர் இஷ்யூலேருந்து இன்று வரைக்கும் அந்த கலவரங்கள் நடந்துட்டு இருக்கு. அமித்ஷாவை பிரச்சாரத்துக்கு உள்ள விடலை. இவ்வளோ விஷயங்கள் அந்த ஆட்சி காலத்துல நடந்திருக்கிறது. அப்ப இந்த விஷயத்தையெல்லாம் மக்கள் மக்கள் வந்து வாக்கு மனசுல வச்சு வாக்கு போட மாட்டாங்களா? இந்த பிரச்சாரங்கள் அடுத்த கட்டம் தானே, அடுத்த விஷயம் தானே, நெக்ஸ்ட் தானே.
இல்லை, இதெல்லாம் நம்பி தான் எதிர்கட்சிகள் தங்களை பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க.
ம் ம்
ஸ்டேபிள் கவர்மெண்ட் வேணும், நிலையான ஆட்சி வேணும், தேசத்தின் மீது பற்றுதல் கொண்ட ஒரு பிரதமர் வேணும், வலிமையான பிரதமர் வேணும், ஏழை எளிய மக்களின்
ம் ம் எல்லாம் நம்ம நீங்க சொல்றீங்க. ஆனா நான் வந்து மனித பிறவியே இல்லை, நான் பயாலஜிக்கலா பிறக்கவே இல்லை அப்படின்றாரு இவரு.
அவர் செல்ஃப் ரியலைசேஷனோட இந்த நாடு சோனியா மூன்றாவது முறை வெற்றி பெற்றிருந்தால் அந்த நாட்டின் நிலைமை என்ன ஆயிருக்கும், இந்த நாட்டின் தன்மை என்ன ஆயிருக்கும், இந்த நாட்டு
ம் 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 இல்ல, ராகுல் காந்தி பூ நூல் போட்டு வந்து வந்து பேசுனதை நீங்க சொல்றீங்க, அது தவறு, அதுவும் தவறு தான். ஆனா இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறது? ஒரு பிரதமர் இப்படி பேசுவதை எப்படி எடுத்துக்கிறது?
இந்த நாட்டை இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு
பரமாத்மா தான் அப்படின்னு சொல்றாரு. சரி, அந்த பரமாத்மாக்கு இந்த சாவியை கண்டுபிடிக்க முடியலையான்னு கேக்குறாங்க எதிர்கட்சியினர்.
இது வந்து எதிர்கட்சிகள் இந்த விமர்சனத்தை பண்ண தான் செய்வாங்க, நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன்.
ம்
பட் modiயோட இது என்னன்னா, இந்த நாடு சோனியா கையில் மூன்றாவது முறை போயிருக்கும்னா இந்த நாடு, இந்த இந்த தன்மை, இந்த ஆன்மீக பூமி, இதோட நிலைமை என்ன ஆயிருக்கும், அதை வந்து தடுத்தது modiங்கிற போது தான் அது வந்து கடவுள் அருளால் ஒரு ஒரு செய்த நடந்த ஒரு சம்பவங்கிறது தான் modi வந்து நான் கடவுளின் குழந்தைன்னு சொல்கிறார்.
ம் ம்
அவ்வளவுதான்.
ம் காங்கிரஸிற்கும் பாஜகவிற்குமே மூத்த தலைவர்களுக்கு தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. பாஜக எத்தனையோ பேச்சுக்கள், மதம் சார்ந்த எத்தனையோ பேச்சுக்கள், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பெரிய பூட்டு போட்டுருவாங்க அயோத்தி ராமர் கோயிலுக்குன்னு அன்னைக்கு ஆரம்பித்த பேச்சு இப்போ வரைக்கும் தொடருது. ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசல அப்படிங்கிறாரு. அவங்களுக்கு விளக்கம் கேட்டு இருவருக்கும் சமமாக ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது? பாஜக கோச்சுக்குன்னு அனுப்பியிருக்காங்களா, இல்லை எந்த இதில் எடுத்துக்கிறது? தேர்தல் ஆணையம் செயல்பாட்டை எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் ஆணையம் செயல்பாடு எதிர்க்கட்சியால் கடுமையாக விமர்சிக்கப்படுறது.
ம்
இந்த விஷயம் அவங்க கடுமையாக விமர்சிக்கிறாங்க.
ஓகே, நன்றி சார், நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.